மிதுன ராசிக்கார அன்பர்களே, நீங்க எது நாள் வரைக்கும் ஒரு நாள் விடாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்கீங்க. தினமும் போராட்டங்களை பார்க்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இவர்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு சாதிச்சலான்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா சாதிக்கக்கூடிய நேரத்துல மற்றவர்கள் வந்து அதை கெடுத்தும் விடுவாங்க. முக்கியமா இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்களாலேயே இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் எப்போதும் பார்க்கிறார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய அறிவு, ஆற்றல், வேகம் கூட இவங்க கிட்ட ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யறாங்க, செய்ய போறாங்க அப்படின்னா எல்லாரையும் விட ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு வேகமாகவும் ஆர்வமாகவும் செஞ்சு முடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஏன் அதை விட இவருடைய வாழ்க்கையில இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப ஃபாஸ்டா அவங்க செஞ்ச விஷயத்த கெடுப்பதற்கான விஷயங்களையும் செய்யறாங்க. ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு முயற்சி பண்ணி வெற்றி பெறுவதுதான் கஷ்டம். அதை கெடுக்கிறது ரொம்ப ஈஸி பார்த்தீங்களா, சுலபமான வேலை இல்லை. அதை எளிமையா பண்றாங்க உங்க கூட இருக்கக்கூடிய நபர்களே. இன்னைய நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க துரோகத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்பிக்கை துரோகங்களாலேயே வீழ்ந்தவங்களா அது நீங்க தான். இந்த பெண் காதல் போன்ற விஷயங்கள்னாலையும் நீங்க ரொம்பவே பலவீனமாக்கப்பட்டிருக்கீங்க. முக்கியமா இந்த பெண் காதலும் சரி, ஆண் காதலும் சரி, யாரை விரும்புனாங்களோ அவர்கள் மேல கண்மூடித்தனமா நம்பிக்கை வைப்பாங்க. இப்படி கண்மூடித்தனமான வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை ஒரு நாள் உடையும் போது, மிதுனராசினுடைய வாழ்க்கையில உடைஞ்சு போகும்போது அவங்க அதை ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை ஏத்துக்கிட்டா நம்மளுடைய மன வலின்றது குறையும். அதை ஏத்துக்காம நம்ம அப்செட் பண்ணிக்காம இல்ல அப்படி இல்ல இல்ல அப்படிலாம் இல்லைன்னு அதை எதிர்த்து போராட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அது வழியையும் கொடுக்கும், அதை மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகவே மாத்திடும். அப்படிதாங்க இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையையும் காதலிச்ச ஆணும் விட்டு போன பிறகும் அந்த காதலிச்ச பெண்ணும் விட்டு போன பிறகும் அவங்க போயிட்டாங்கன்றதை ஏத்துக்க முடியாம தினமும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, தினமும் அவங்க திருப்பி என்கிட்ட வருவாங்க, என் கூட சேர்ந்து இருப்பாங்க, எனக்கு அவங்க மேல பயங்கரமான நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா என்னை ஏமாத்த மாட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவர்கள் திருப்பி வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இவர்கள் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கு வெற்றி கிடைச்சிட்டான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, மிதுன் ராசினுடைய மனசுல இப்ப வரைக்குமே அந்த விட்டு போன நபர்கள் மேல கோபமோ வெறுப்போ கிடையாதுங்க. வெறும் அன்பு மட்டுமே தான் மிச்சம் இருக்கும். அவங்களை நினைச்சு வருத்தப்படுவாங்களே தவிர அவங்கள நினைச்சு வெறுப்போ இல்ல கோபமோ வந்ததே கிடையாது. இது நாள் வரைக்கும் அவங்க விட்டு போயிட்டாங்க அப்படின்றத விட அவங்க சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கு. அது நீங்காத ஒரு விஷயமாகவே மாறிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். நீங்களே உங்களுடைய மனசை தொட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களை நினைச்சு உடனே உங்களுடைய கண்கள்ல கண்ணீர் வரும். முக்கியமா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில காதல் சோக பாடல்கள் இல்ல இவங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரி போறவங்க அப்படி அப்படின்னு காதலிக்கக்கூடிய நபர்களை பார்க்கும் பொழுது உடனடியாக அவர்களுடைய ஞாபகம் வந்து அந்த இடத்துல எல்லோர் முன்பும் கண்ணீர்களை தொழில்களை பூமியில சிந்துவாங்க. என்னதான் இவர்களை மாத்திக்க நினைச்சாலும் முடியாது. இது யதார்த்தமாக இவருடைய மனசு அப்படிப்பட்டதாக மாறிடுச்சு.
இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் வேகமா செஞ்சு முடிப்பாங்கன்னு சொன்னா பாத்தீங்களா? அதனால குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே சீக்கிரமா செய்யணும்னு பயங்கரமா கஷ்டப்பட்டு பயங்கரமா உழைப்பாங்க. என்னதான் இவங்க ஒரு விஷயத்த பயங்கரமா கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களுக்கு தோதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. நீ நல்லாவே இருக்கக்கூடாது, நீ எப்படியாவது வாழ்க்கையில தோத்துடணும் அப்படின்றதுக்காக பலவிதமான ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் இவர்களுக்கு வேணுக்கனே கொடுப்பாங்க. கேட்டா தெரியாம பண்ணிட்டேன்பா அப்படின்ற ஒரு விஷயம். இந்த ஆதிக்கம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆணாதிக்கம் பெண் ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில பாக்குறவங்க எல்லாருமே ஆதிக்கத்தை தான் செலுத்துவாங்க. முக்கியமா இவன் நமக்கு கீழே தான், நமக்கு அடிமை தான் அப்படின்ற மாதிரி மிதுன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அப்படிதான் நடந்துப்பாங்க. அப்படிதான் இவங்க கிட்ட நடந்துக்கவும் செய்வாங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னு சொல்லவா? சொன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. மிதுன் ராசிக்காரர்களுக்கு இது இப்போதான் நான் சொல்லிதான் உங்களுக்கே புரிய வரும். நீங்களே எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி அடிக்கடி தொடர்ச்சியா நோயினுடைய பாதிப்பும் இருந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு தெரியாது. இப்போ சொல்றேன்னா ஒரு ஒரு டைம்ல காய்ச்சல் வந்துட்டு போயிருக்கும். அப்புறம் ஒரு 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 ரெண்டு வாரம் மூணு வாரம் நல்லா ஃப்ரீயா ஜாலியா இருப்பீங்க. மறுபடியும் ஒரு நோய், ஏதாவது ஒரு நோய் மூலியமா வந்து உங்களை கஷ்டப்படுத்தும், காயப்படுத்தும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. நித்தம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக காணாமல் போக போகுது. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிரச்சனையா பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதீங்களோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க கூடிய காலங்களாக இருக்கும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில. சரி, மிதுன் ராசிக்காரருடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, நான் சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை உங்களுடைய வாழ்க்கை நடந்திருக்கின்றதை நீங்களே இதில் தெரிஞ்சுக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இதை விட பல மடங்கு கஷ்டத்தை வந்து நீங்கி சந்தோஷப்படுவீங்க. அது என்ன வாழ்க்கைன்றதை தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம், முதலாவது அடி வைக்கக்கூடிய ஒரு ஒரு வழியாக கூட இதை நீங்க எடுத்துக்கலாம். தப்பு இல்லைங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடியதாக தான் இது இருக்க போகுது. சரி, அப்படி என்ன மாறப்போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன், தெளிவா கேளுங்க. மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம், இது நாள் வரைக்கும் எந்த இடத்துலையுமே சரியான ஒரு வேலை கிடைக்காம வேலைக்காக ரொம்ப கடினமா உழைக்கக்கூடிய நபர்களாக தான் நீங்க இருக்கீங்க. ஆனா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லாத மாதிரி உங்களுடைய வேலைக்கு உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலைகளும் கிடைக்கல, அதற்கேற்ற சம்பளமும் உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல. அப்படிப்பட்ட இடங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த வேலைகளும் அதோடு சேர்த்து வச்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கான, முக்கியமா உங்க நீங்க இல்லாம எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கான வேலைகள் கிடைக்கும். சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாழ்க்கை என்பது உங்களுக்கு அந்த இடத்துல அமையும்.
இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க வேலை பார்த்த இடத்துல உங்களை எப்போதுமே குறை சொல்றது, நீங்க நல்லதே செஞ்சாலும் நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி உங்க மேல பழிய தூக்கி போறதுன்னு யதார்த்தமா நடந்துகிட்டே இருந்திருக்கும் இதற்கு முன்பு வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் வரைக்குமே தீர்ந்து நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய சிறு கஷ்டங்களுமே இனி காணாமல் தாங்க போகும். கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு இருக்கும். அதுல முக்கியமான ஒரு விஷயம், நாங்க கல்யாணம் பண்ணிட்டு சில வருஷங்கள் ஆச்சு சாமி, குழந்தை இல்லைன்ற ஒரு காரணம் தான் எங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கு. இந்த குழந்தை இல்லைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தை இல்லைன்றதுக்காக என்னுடைய குடும்பத்தார்களும் சரி, என்னுடைய சகோதர சகோதரர்கள், எனக்கு மேல இருக்கக்கூடிய எல்லோருமே என்ன ஒரு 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 எப்படி சொல்றேன்னா ஒரு அசிங்கத்தை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. எனக்கே அருவருப்பா இருக்கு அவங்களுடைய பார்வைகளை பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனசுக்குள்ள பல நாட்கள் கவலைகள் இருந்திருக்கும். அடிக்கடி குடும்பத்துக்குள்ள சண்டைகள் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணம் இந்த குழந்தை இல்லைன்றதை வச்சு கூட உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு. குழந்தை இல்லைன்றதும் இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம்தான். திருமணமே ஆகாம இருக்கக்கூடிய நபர்களும் இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில இருக்காங்க. வயசு வயசு மாறும்போது அதற்கான மாற்றங்களும் மாறும்ன்றதான் யதார்த்தமான உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே நீங்க அனுபவிச்சிருக்கக்கூடிய கஷ்டங்கள் ரொம்ப அதிகம். அது போல இனி வரக்கூடிய காலங்களை அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்களும் அதிகமாக தான் இருக்கும். அதை பத்தின வருத்தங்களோ இல்லை கவலைகளோ உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. சரி, அதை எடுத்து மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே தொழில்ல மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையும், முக்கியமா இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல இந்த ஆன்லைன் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, அதுல மிகப்பெரிய லாஸையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல விழுந்த அடி இன்னைய வரைக்கும் எந்திரிச்சிக்க முடியாம இருக்கும். முக்கியமா சில நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்களாம் சொல்லியிருப்பாங்க, ஏய் இந்த மாதிரி இதுல பண்ணுப்பா லா லாஸ் ஆகாம இருக்கும், இதுல பண்ணுப்பா ப்ராஃபிட் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி இந்த மிதுன் ராசிக்காரர்களை ஏமாத்தி இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணம், இவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க வாங்கிக்கிட்டாங்க. வாங்கி எதுக்கு, இவங்களுக்காக தான் வாங்கினாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்கள் இதுல இருந்து ஒரு கமிஷன் அடிக்கலாம், இதுல இருந்து ஒரு கிடைக்கும் அப்படின்றதுக்காக வே வேண்டாத சில விஷயங்களை, கீழே போடக்கூடிய விஷயங்களை எல்லாம் இவங்களுக்கு தலையில ஏற்றி விட்டு போயிடுவாங்க. இது ஆன்லைன் போன்ற விஷயங்களையும் சரி, முக்கியமா நிலம் இல்ல வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்கள்னு எல்லாத்தையுமே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு அதாவது தேவைப்படாத விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து இவங்க கிட்ட தூக்கி போட்டு போயிடுவாங்க. இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது இதுதாங்க. இதற்கு தீர்வே கிடையாதான்னு இந்த மிதுன் ராசிக்காரர்கள் யோசிக்காத நாட்கள் கிடையாது. ஆனா யோசிச்சு என்னங்க பிரச்சனை, இவருடைய வாழ்க்கையில மாற்றமே ஏற்படலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இதற்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் உங்களை ஒரு குப்பையாக பயன்படுத்தியவர்கள் முன்பு நீங்களும் ஒரு மனிதராக இருப்பீங்க. முக்கியமா அவர்களை ஆச்சரியப்படுத்தும் இதே விதத்துல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றி அமைச்சுக்க முடியும்.
மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை தெரியுமாங்க? எல்லோருமே ரொம்ப அதிகமா நம்பிடுவாங்க. மற்றவங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்ற போது செய்யவேன் செய்ய மாட்டேன்னா இல்லாம டக்குன்னு அவங்க கேட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி டக்குன்னு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துருவீங்க. இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். இதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விதமான கஷ்டங்களை பார்த்திருக்காங்க. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்க வேண்டா வெறுப்பாக வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையில சந்தோஷங்கள் மட்டுமே மிச்சம் இருக்கக்கூடியதாக மாறப்போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் பெருசா நீங்க வாழ்க்கையில சந்தோஷப்படலை. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் மட்டுமே இருக்க போறதாக இருக்கும். உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க ஒரு சொந்தமா வீடு கட்டணும் அப்படின்றது ஒரு ஆசை. கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சுட்டு மகிழ்ச்சியா வாழணுன்றதும் அது ஆசை. அதெல்லாம் நிறைவேறாத ஆசையாகவே இத்தனை நாள் கடந்து போயிடுச்சு இல்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க மீண்டு உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாமல் போன ஆசைகள் என்பது நிறைவேற ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காக வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் காத்திருந்தீங்களோ உங்களுடைய காத்திருப்புக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலங்களாகவும் இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகளும் சரி, நீங்க செய்யக்கூடிய செயல்களும் சரி, பல நபர்களை ஆச்சரியப்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கக்கூடிய காலங்களாகவும் இருக்கும். இது நாள் வரைக்கும் நடக்கலைங்க, இதுக்கு முன்னாடி இப்படிதான் சொல்லியிருக்கீங்க, அப்பெல்லாம் நடந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இதுல நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். வயசு, அதனுடைய நட்சத்திரங்கள், அதுக்கப்புறம் அவர்களுடைய காலங்களை வைத்துதான் எல்லாமே மாற்றத்தை கொடுக்கும். முக்கியமா நீங்க இதற்கு முன்பு போட்ட பதிவுகளை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னா, ஐயா நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கான காலங்கள் வரல, அவ்வளவுதான் வித்தியாசம். காத்துருங்க, கொஞ்ச நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முக்கியமா இனி வரக்கூடிய காலங்கள்.